ஒரு உறுதி எடுப்போம். ஒவ்வொரு நாளும் காலையில் சுபுவுக்கு பின்னால நூறு தடவை Salawat ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ராத்திரி படுக்கிற போது நூறு தடவை Salawat ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்களுக்கும் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் காலையிலே நூறு தடவை நபியின் மீது Salawat, மாலையிலே நூறு தடவை Salawat ஓதுங்கள். பரக்கத் என்ன தெரியுமா? வீட்டில் வறுமை வராது, கெட்ட மௌத்து வராது, போற வழியில விபத்தெல்லாம் நடக்காது. இன்னும் ஒரு பக்கம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை நேசிக்கும் இடத்திற்கு அல்லாஹ் கொண்டு வந்து விட்டு விடுவார். அதனால இன்னையிலிருந்து கடைபிடிக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? ராத்திரி படுக்கும் போது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு தடவை, காலையில சுபுவுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு நூறு தடவை ஓதுங்கள். குடும்பம் நிம்மதியாகும், தொழில் பரக்கத்தாகும், கெட்ட